எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. இப்போ வந்து நம்ம ஆடி ஆஃபர் போட்டிருக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஆஃபர் ரேட்டில் எல்லா பீஸுமே கொடுத்துட்ருக்குறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேட் பார்த்தாவே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நூற்றம்பது ரூபா பொருள் எழுபத்தஞ்சு ரூபா, நூறுரூவா பொருள் ஐம்பது ரூபா, அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இருந்தாலும் ஆடிக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்கணும், ஆஃபர் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து இது போட்டிருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சரக்கு எடுக்கிறவங்களுக்கு ஐநூறுரூவா தள்ளுபடி பண்ணி ஐயாயிரம் ரூபாங்க கேஷு. அதே மாதிரி பதினோராயிரத்தி இரநூறுவாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா தள்ளுபடி பண்ணி பத்தாயிரம் ரூபாய்ங்க பணம். இருபத்தி ரெண்டு நானூறுக்கு எடுக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தள்ளுபடி பண்ணிடுவாங்க, இருபதாயிரம் ரூபாங்க. முப்பத்தி மூணு அறுநூறுக்கு எடுக்கிறவங்களுக்கு மூவாயிரத்தி அறநூறுவா டிஸ்கவுண்ட் பண்ணிடுவாங்க, முப்பதாயிரமுங்க. நாற்பத்தி நாலு எட்நூறுக்கு எடுக்கிறவங்களுக்கு நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு டிஸ்கவுண்ட் பண்ணிடுவோம், நாற்பதாயிரங்க. ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு ஆறாயிரம் ரூபா தள்ளுபடி பண்ணிடுவோம், ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு பாஞ்சாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிடுவாங்க, ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மட்டும் போதுங்க. இந்த ஆஃபர் வந்து கொஞ்சம் குறுகிய நாளைக்கு தாங்க. அதனால இந்த ஆஃபரை பார்த்தோன்னே வாடிக்கையாளர் சீக்கிரம் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஆடிக்கு நிறையா உங்களுக்கு வந்து ஆடிக்கு வந்து டிஸ்கவுண்ட் போடுறதுக்கு தகுந்த மாதிரி சரக்குகள் நிறையா வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, பத்து ரூபாயிலிருந்து ஃப்ராக் கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஃப்ராக்குங்க, பத்து ரூபா கொடுக்குறோம், பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வருங்க. அதாவது ஆடிக்கு டிஸ்கவுண்ட் போடுறதுக்கு வந்து இந்த வருஷம் நம்ம கடையில் எடுத்தீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த அளவுக்கு விலை கம்மியாக நிறைய ஐட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் தர்றாங்க. பாருங்க, பத்து ரூபாயிலிருந்து சரக்கு மாடல் இருக்கு பாருங்க. பத்து, இருபது, முப்பது அந்த மாதிரி பூராமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ரேட்டு தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா போடுற ரேட்லேயே நம்ம டபுள் ரேட்டு தான் போட்டு வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது நூற்றம்பது ரூபான்னு நம்ம எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இது பாருங்க, நூற்றி நாற்பது ரூபா எழுபது தான். இது நூறுரூவாய்னா ஐம்பது ரூபா தான். இதுலேருந்து உங்களுக்கு நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரோங்க. நீங்கள் பல்காக எடுக்கிற அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் வரும். சில்ட்ரன்ஸில் மட்டுமே நம்மள்ட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா குடோனில் சரக்கு ஃபுல் ஸ்டாக் இருக்குங்க. இது வந்து ஆஃபீஸ் மட்டும் தாங்க. இப்போ சாம்பிளுக்காக கஸ்டமர் கேட்கறதுக்காக ரெண்டு மூணு கட்டு வச்சிருப்போம். மினிமம் பர்ச்சேஸ் வந்து நம்மள்ட்ட வந்து ஐயாயிரம் ரூபாய்ங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ வந்து தொடர்ச்சியாக டெய்லியும் போடுவோம், சரிங்களா? மினிமம் பர்ச்சேஸ் நம்மள்ட்ட ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கும் போது உங்களுக்கு ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, குரியரு எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். சரக்கு உங்க ஊர் வந்து சேர்ற வரைக்கும் ஃப்ரீ தாங்க. நீங்கள் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் எத்தனை ரூபாய்க்கு வேணாலும் சரக்கு கட்டாலும் நம்மளால அனுப்ப முடியுங்க, சரிங்களா? குறைந்த அமௌண்ட்ல எடுக்கிறோம் அப்படிங்கிறவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறோம், நம்ம சென்னையில் இருக்கிறோம், திருச்சியில் இருக்கிறோம், மதுரையில் இருக்கிறோம், அப்படி லாங்காக இருக்கிறோம், எங்களால் வந்துட்டு போனாவே ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும் அப்படிங்கிறவங்க பயப்பட வேணாங்க. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. நம்ம கலெக்ஷன் பூராமே ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணா கூட நம்மள்ட்ட எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபோட்டோ ஃபார்வேர்டு பண்ணி விட்டீங்கன்னா அந்த சரக்கு வந்து நாங்கள் புக்கிங் பண்ணி உங்கள் ஊருக்கு அனுப்பிச்சிடுவோங்க. இன்னைக்கு நைட்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு காலையில் உங்கள் ஊருக்கு எல்லா சரக்கும் வந்துருங்க. அதே மாதிரி பாய்ஸ் ஐட்டம், கேர்ள்ஸ் ஐட்டம், எல்லா ஐட்டம் நம்மள்ட்ட இருக்கு. நம்மள்ட்ட எல்லா சரக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஏ டு ஜெட்டுங்க. அதாவது வந்து பிறந்த குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் பனியன், சட்டி, உள்ளாடைகள் எல்லாமே இருக்குங்க, சரிங்களா? எல்லா ஐட்டம் இருக்குங்க. பிறந்த குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் ஜென்ஸ், ஆண்கள், பெண்கள் ஆடைகள் வந்து ஃபுல்லா எல்லாமே இருக்குங்க. ட்ரெஸ் எல்லாமே இருக்கு.
அனைத்து ஐட்டம் இருக்குங்க. இல்லாத ஐட்டம் எதுவுமே கிடையாது. பூரா ஐட்டம் இருக்குங்க. இது வந்து சாம்பிள், நாங்கள் சும்மா சாம்பிள் தான் வச்சிருக்கோம். பாருங்க, உதாரணத்துக்கு இவ்வளோ பெரிய ஷர்ட்டே வந்து நம்ம வெறும் நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். பாருங்க, இந்த ஷர்ட்டு வந்து வெறும் நாற்பது ரூபா தாங்க. இதுல இருந்து உங்களுக்கு வந்து நம்ம டிஸ்கவுண்ட் வேறு இருக்குங்க. சரிங்களா? பல்காக எடுக்க எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டிக்கோ கட்டிக்க வர ஷர்ட்டுங்க. இதெல்லாம் தனி ஷர்ட்டாக வரும், பேண்ட்டோட வேணாலும் வரும், கோட்டு மாடல் வரும், நிறைய மாடல் ஜீன்ஸ் ஷர்ட்டு நிறையா இருக்குது. ஏகப்பட்ட மாடல் இருக்குது. எல்லாமே ரொம்ப சீப்பான ரேட்டு, ரொம்ப டிஸ்கவுண்ட் ரேட்டுங்க, ரொம்ப விலை கம்மியான ரேட்டுங்க. ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பனியன், ஜட்டி, நைட்டி, டிஷர்ட், உள்பாவாடைகள், சின்ன குழந்தைங்க பேண்ட்டு, டிஷர்ட்டு எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் சாம்பிள் தான். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னு பார்க்காதீங்க. சும்மா இது சாம்பிளுக்காக வச்சுருக்கிறோம். உங்களுக்கு ஒரு மாடலில் நூறு கட்டு வேணாம் கூட நம்ம கொடுப்போங்க. குடோனில் சரக்கு இருக்குது. குடோனில் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. குடோனில் இந்த வீடியோ போடுவோம். இது வந்து நம்ம ஆஃபீஸ் ரூமுங்க. இங்கேருந்து வீடியோ போடுறோம் பாருங்க. எல்லா ஐட்டம் இருக்குது. எட்டு ஜெட்டு ஒரு ஜவுளி கடைக்கு என்ன தேவையோ அனைத்து விதமான ஆடைகள் நம்மள்ட்ட கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய குழந்தைங்க ட்ரெஸ்ல இந்த சைடு போட்டிருக்கோம் பாருங்க. முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு இந்த மாதிரி சைஸ்லாம் உங்களுக்கு பாருங்க. இந்த மிடியெல்லாம் பாருங்க. இது வந்து வெஸ்டர்ன் மிடிங்க. நல்லா லைக்ரா ஸ்ட்ரெச்சபிளுங்க. இது வெறும் நூற்றம்பது ரூபா பீஸ். நம்ம வெறும் அறுபது ரூபாய்க்கு தான் தரோம். இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குங்க. இதுலேருந்து நீங்கள் எடுக்கிற பொறுத்த வரைக்கும் பல்க் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே வருங்க. உங்களுக்கு என்ன தேவைனாலும் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம ஃபோட்டோவை அனுப்பிச்சி விடுவோம். உங்களுக்கு தேவையானதை ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. நம்ம சரக்கு போட்டு விட்ருவோம். லாங்கில் இருக்க வர முடியல, எனக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு போதும், நான் சாம்பிள் பார்த்துட்டு எடுத்துக்கிறேன், என்னால் வர முடியல, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு போதும், வர முடியாதவங்களுக்கு வர்றவங்க நேரில் வாங்க, வந்து பார்த்து ரிலாக்ஸாக பார்த்து எடுங்க. நிறைய இடம் இருக்குது. நீட்டாக பார்த்து அழகாக எவ்வளோக்கு வேணால் எத்தனை லட்சத்துக்கு வேணால் சரக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்கள் எப்போ வேணால் வரலாங்க. காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நம்ம கடை இருக்குங்க. நீங்கள் எப்போ வேணால் வந்து எடுத்துக்கலாங்க. ரேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டு தாங்க. எல்லா மாடல் வெஸ்டர்னு எல்லா மாடல் இருக்குங்க. எட்டு ஜெட்டு அனைத்து விதமான மாடலும் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் ஐட்டங்க எல்லாமே இருக்குது. டாப்பு ஃபுல்லாக நைட்டி எல்லாமே இருக்குங்க. ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. பாருங்க, டாப்புடைய ஸ்டார்டிங் ரேட் ஆரம்ப விலை வெறும் முப்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இது வந்து மிக்ஸ் டாப்னு சொல்லுவாங்க, எல்லாம் கலந்ததாக வரும். இது வந்து செட்டு வாய்ஸுங்க. இதில் வந்து நாலு கலர் வருங்க. வெறும் நாற்பத்தொம்பது ரூபா தாங்க. டபுள் கிளாத்துங்க, நல்லா உள்ள சாஃப்டாக இருக்கும் கிளாத்து. இதில் வந்து உங்களுக்கு ஐயாயிரம் பீஸ் வேணாலும் கிடைக்குங்க. வெறும் நாற்பத்தொம்போது, அதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது வெஸ்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் மாடல் தொண்ணூறுரூவா, நூறுரூவா, நூறுரூவா, நூற்றி பாஞ்சு, நூற்றி முப்பது இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. இங்கே பாருங்க, இதில் அம்பர்லா டாப் இருக்கு பாருங்க. அம்பர்லா டாப் நம்ம பாருங்க, ஆரம்ப விலையே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க அம்பர்லா டாப்பு.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அம்பர்லா டாப் தர்றாங்க. அதுல இருந்து பெருசு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் அந்த மாதிரி எடுக்கும்போது பத்து ரூபா இருபது ரூபா கூட வரும். இது பாருங்க நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. த்ரீ எக்ஸ்எல் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா நானே போடலாங்க. இது நூற்றி ஐம்பது ரூபா டபுள் எக்ஸ்எல். த்ரீ எக்ஸ்எல் நூற்றி அறுபத்தஞ்சு. சைஸ் பாருங்க, ஃப்ரீ சைஸ் தான். நாற்பத்தி நாலு சைஸுங்க. இது நாற்பத்தி ரெண்டு சைஸ் நூற்றம்பது ரூபாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. பாருங்க வெஸ்டர்ன் டாப்பு நூற்றி அறுபது ரூபா தான் டிஸ்கவுண்ட் ரேட். இதுல இருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இது நூற்றி ஐம்பது ரூபா. இது பாருங்க நைட் சூட்டுங்க, லேடிஸ் நைட் சூட்டு, ப்ளோஜோன்னு சொல்லுவாங்க, நைட் சூட்டுன்னு சொல்லலாம். எப்படி வேணா சொல்லலாம், எப்படி வேணா போட்டுக்கலாங்க. நைட்டு பகல் எல்லா நேரம் போட்டுக்கலாம். வெறும் நூற்றி முப்பது ரூபா இதனுடைய விலை. இதுலேருந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருக்குது. இது பாருங்க ப்ளோசோட ஹெவி குவாலிட்டி, அகலம் கால் அகலமாக வர்றது நூற்றி எண்பது ரூபா இது வந்து. இது பாருங்க உங்களுக்கு செட்டுக்கு இதெல்லாம் இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா. அப்படி செட்டு பாருங்க உங்களுக்கு வெஸ்டர்ன்லேயே செட்டுங்க, ஃபுல்லாக இருக்கும். ஃபேன்சி மாடலில் நிறைய இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய ஏகப்பட்டது இருக்குது. இங்கே சாம்பிளுக்கு ஒரு ஒரு கட்டு வச்சுருக்குறோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. இது பாருங்க இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. எவ்வளோ பெரிய ஃப்ராக் பாருங்க, எவ்வளோ ஆறு அடி உயரமாக இருந்தாலும் போடலாங்க. இதெல்லாம் இரநூத்தொம்பது ரூபா தாங்க இந்த ஃப்ராக். இதுல இருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பேண்ட்டோட. இது பாருங்க ரொம்ப சீப்பான ரேட்டு தான், வெறும் நூற்றி எண்பது ரூபா பேண்ட்டோட வெறும் நூற்றி எண்பது ரூபா தான் இந்த சுடிதார், அம்பர்லா சுடிதார். இது பாருங்க இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா தான் ஆலியா கட்டு. எந்த ஒரு ஊர்லையுமே கொடுக்க மாட்டாங்க ஆலியா கட்டு. இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம மும்பை, அகமதாபாத்தா, டெல்லியோ, சூரத்தோ நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிங்க, வெறும் இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா. நயாரா பாருங்க வெறும் இரநூத்தொண்ணூத்தொம்பது. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இதில் ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா இதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. இது இரநூத்தொண்ணூத்தொம்பது, இது இரநூத்தொம்பது, இது எல்லாமே இந்த ரேட்லேருந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. இது ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ஹோல்சேல் ரேட்டு. நம்ம கொடுக்குறது டிஸ்கவுண்ட் ரேட்டில் இரநூத்தொண்ணூத்தொம்பது. அதுலேருந்து மறுபடியும் நீங்கள் எடுக்கிற அளவுக்கு பல்க் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதெல்லாம் பாருங்க பெரிய பெரிய ஆஃப் டாப்புங்க, ஜீன்ஸ்க்கு போடுறது நூற்றி இருபது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா பீஸ் நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபா, தொண்ணூறுரூவா, தொண்ணூறுரூவா, தொண்ணூற்றி ஒம்பது, நூற்றி இருபது வெஸ்டர்ன் டாப்பு வெறும் ஐம்பது, வெறும் எண்பது. இதுலேருந்து மறுபடியும் நீங்கள் எடுக்கிறதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. எல்லா ஐட்டத்துக்கும் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட், ஆடிக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் போட்டிருக்கிறோம். அதனால சீக்கிரம் வாங்க. இது வந்து குறிப்பிட்ட காலம் மட்டும்தாங்க. ஜீன்ஸ் வெஸ்டர்ன்லாம் நிறைய மாடல் வந்திருக்குது. இல்லை ஃபேன்சி டைப்பு பாருங்க, பூரா ஏகப்பட்ட மாடல் இருக்குது. எல்லாமே ரேட் சீப் தாங்க. எல்லாமே விலை வந்து ரொம்ப கம்மி. எல்லா ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை வந்து மிகவும் மலிவுங்க. எல்லாமே பாருங்க, அதெல்லாம் வெறும் இரநூறுவா தான். இந்த மாதிரி வெல்வெட்டு வெஸ்டர்ன் ஃப்ராக் பாருங்க, நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. துணி பாருங்க எப்படி இருக்குன்னு. வெஸ்டர்ன் ஃப்ராக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க, வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. லைனிங் கொடுத்து வந்திருக்கு பாருங்க. கெட்டி, இதே கெட்டி கிளாத்து, இதுக்குள்ள ஒரு கெட்டி லைனிங்கு. வெஸ்டர்னு நூற்றி இருபத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் இருக்கு. அடுத்து ஷர்ட்டை பார்த்துருக்கலாங்க. பாருங்க ஷர்ட்டு பார்க்கலாம் வாங்க.
அடுத்து ஷர்ட்டை பார்த்துடலாங்க. ஷர்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா இருந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு குவாலிட்டிங்க. நூற்றி இரநூத்தி பத்து ரூபா ஷர்ட்டு, நூற்றி நாற்பது ரூபா. மூணு தையல் போட்டதுங்க. நல்லா பாருங்கள், தையல் வந்து மூணு தையல் போட்டிருக்கும். எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராதுங்க. First class quality. இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. நம்ம ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா ஷர்ட்டினுடைய விலை வெறும் எண்பது ரூபா மட்டும்தாங்க. அதிகப்படியான ரேட்லாம் கிடையாது. வெறும் எண்பதே ரூபா தாங்க ஷர்ட் ரேட்டு. பாருங்க, இந்த சட்டை வெறும் எண்பது ரூபா தாங்க. Indigo checked cotton, pure cotton, வெறும் எண்பது ரூபா ஆரம்ப விலை. எண்பது ரூபாயில வந்து நம்மள்ட்ட இப்போ இரநூறுவாய்க்கு பாக்ஸ் ஷர்ட் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டமாகவே வந்துடும் நம்மள்ட்ட இரநூறுவாய்க்கு. எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது அந்த மாதிரி போட்டிருக்குங்க ரேட்டு. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு நாலு பீஸுங்க. ஒரே சைஸில் வேணாலும் எடுத்துக்கலாம். M L X L double X L அப்படி நாலு நாலு பீஸ் வருங்க. இதில் வந்து பிரிண்ட்டு, பிளெயினு, செக்குடு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வருங்க. ஏழ்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் எம்ஆர்பி போட்டிருக்கும். ஆனால் உங்களுக்கு நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து வெறும் இரநூறு, அதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. இது பாருங்க, பாப்கார்ன் ஷர்ட்டு நூற்றி இருபது ரூபா. Fancy shirt, double pocket shirt இருக்குது. ஏகப்பட்ட மாடல் இருக்குது பாருங்க. இதில் ஆஃப் ஹேண்ட் இருக்குது, ஒரு ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் இருக்குது, ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் இருக்குது, டி ஷர்ட் இருக்குது, அனைத்து விதமான டி ஷர்ட் இருக்குது. ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குங்க. சாம்பிள் மட்டும் தான் வச்சிருக்கோம். லோயர் இருக்குது பாருங்க, பிரிண்டட் ஷர்ட்டு, மிலிட்ரி ஷர்ட்டு எல்லாமே இருக்குது. எல்லாம் சாம்பிள் தான் வச்சிருக்கோம். குடோனில் ஏகப்பட்ட சரக்கு இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ கேட்டாலும் கிடைக்குது. பாருங்க, லைக்ரா ஷர்ட்டே வெறும் எண்பது ரூபா தாங்க நம்மள்ட்ட ஆரம்ப விலை. பாருங்க, வெறும் எண்பது ரூபாய்க்கு full hand lycra shirt, double colour, வெறும் எண்பது ரூபா. எல்லாமே ரேட் அதிலே போட்டிருக்குங்க பாருங்க. நீங்கள் ஒன்றுமே ரேட் இது பண்ண வேண்டியது, எல்லாத்துலேயுமே ரேட் அடிச்சிருப்போம். சின்ன குழந்தைங்க வந்தாலும் ஒரே ரேட்டு தான். இது தொண்ணூத்தஞ்சு ரூபா, இது நூறுரூவா, நூற்றி அஞ்சு ரூபா, நூற்றி பாஞ்சு, எல்லாத்துலையும் ஏ டு ஜெட் எல்லா பீஸ்லையும் ரேட் இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு எம்எல் வந்து X L, double X L, three X L வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா தாங்க. ஆஃப் ஹேண்ட் நூறுரூவா, ஃபுல் ஹேண்ட் நூற்றி பத்து ரூபா. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். அதே மாதிரி பாருங்க, கேப் ஷர்ட் நூறுரூவா தாங்க. தொப்பியோடவே நூறுரூவா தாங்க. பார்த்தீங்களா, ஷர்ட்டு கூட சாம்பிள் தான் ஒரு ஒரு கட்டு வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ ஜீன்ஸுங்க, மும்பை ஜீன்ஸுங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி வெறும் இரநூத்தம்பது ரூபா தாங்க. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இதெல்லாம் நானூறுரூவா ஐநூறுரூவாயில் விற்கிற ஜீன்ஸுங்க மிக்ஸு. அதனால வந்து உங்களுக்கு இதில் போட்டிருக்க எம்ஆர்பி ரேட்டே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது, தொள்ளாயிரத்தி அந்த மாதிரி போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம வந்து மிக்ஸ் ஜீன்ஸ்னால இந்த ரேட்டு கொடுக்குறோம். இது மும்பை ஐட்டம், ஃபஸ்ட்டு குவாலிட்டி, எத்தனை பீஸ் வேணாலும் கிடைக்குங்க. அதே மாதிரி லைக்ரா பேண்ட்ஸ் இருக்குங்க. லைக்ரா பேண்ட் இருக்கு, லோயர் பேண்ட் இருக்கு, லோயர் ஷார்ட்ஸ் இருக்கு, காட்டன் ஷார்ட்ஸ் இருக்கு, மிலிட்ரி ஷார்ட்ஸ் இருக்கு, ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குங்க. ஒரு ஜவுளி கடைக்கு என்ன தேவையோ எல்லா ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குங்க. ரொம்ப விலை கம்மிங்க. இப்போ ஆடிக்கு வந்து நம்ம டிஸ்கவுண்ட் போட்டுருக்குறோம். சீக்கிரமாகவே முந்திக்கங்க. இந்த சலுகை வந்து குறைந்த நாள்களுக்கு மட்டும்தான். நம்ம எப்பவுமே டிஸ்கவுண்ட் ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். எடுக்கிற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க.
நம்ம வந்து டீட்டெயில் அனுப்பிச்சி விடுவோம், ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா சரக்கு உங்களுக்கு புக்கிங் பண்ணி விட்டுருவோம். ஜிஎஸ்டி, கூரியரு, புக்கிங்கு, உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீயாகவே நான் பண்ணி கொடுத்துட்றேங்க. ஒரு ரூபா கூட உங்களுக்கு செலவாகாது. சரிங்களா? நீங்கள் வந்து கடையில் இத்தனை லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்தாலும் சரி, அதையுமே உங்கள் ஊருக்கு நம்ம ஃப்ரீயாகவே வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து உங்கள் ஊருக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தான். ஒரு ரூபா கூட உங்களுக்கு செலவாகாதுங்க. டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஆடி டைம்னால இந்த ஆஃபர் நம்ம பண்ணுறோம். இது ஆடி டிஸ்கவுண்ட் போடுறவங்களுக்கு நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா உங்களுக்கு வியாபாரம் பண்ணுறவங்க நல்லா அருமையாக செட் ஆகும். நன்றிங்க. இந்த வாட்ஸ்அப் இந்த வீடியோ பார்க்குறாங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு காயின் மெசேஜ் பண்ணி விடுங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில் ஃபுல்லாகவே அனுப்பிச்சி விட்றேன். கால் பார்த்தீங்கன்னா, ஃபோன் கால் பார்த்தீங்கன்னா காலையில் பன்னெண்டு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் பண்ணுங்கள். அதுக்கிடையில் கூப்பிடாதீங்க. ஃபோன் கால் டைம் வந்து காலையில் பன்னெண்டுலேருந்து நைட் ஒம்பது வரைக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு காயின் மெசேஜ் பண்ணி விடுங்க. எந்நேரமாக இருந்தாலும் அன்றைக்கி நம்ம பதில் சொல்லிடுவோம். என்ன தேவையாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்கள். கால் பண்ணுறதா இருந்தால் காலையில் பன்னெண்டு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்குங்க. நன்றிங்க.